இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாகியிருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி வேட்பாளர் பங்கேற்கும் விவாதம் என்று அரியநேந்திரன், சஜித், நாமல், திலித் பங்கேற்பர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரதான செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றன. தமிழின படுகொலை கல்விவரால் சட்டம் அரசமைப்புக்கு உட்பட்டது, கனடா மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு என்கிறதான ஒரு செய்தி. நாட்டின் இனவாதம் என்னை ஜனாதிபதியாவதற்கு விடாது, பொது வேட்பாளர் அரியநேந்திரன். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நான் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை. இந்த நாட்டில் உள்ள இனவாதம் என்னை ஜனாதிபதியாக விடாது என்று தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் சிறுவர் நீதிமன்றம் நேற்று திறப்பு என்கிறதான ஒரு படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வரிசை யுகத்தை ஏற்படுத்தியவரை ஆதாரத்துடன் வெளிப்படுத்துவோம், அதுவும் 21க்கு முன் என்கிறார் நாமல். 2022ஆம் ஆண்டு அறகலியவுக்கு இருந்தவரை இடைக்கால ஜனாதிபதி ஆக்கினோம். வரிசை யுகத்தை உருவாக்கியது யார், முடிவுக்கு கொண்டு வந்தது யார் என்பதை எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு முன்னர் ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்துவோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். போர் குற்றவாளிகளை கண்டறிவேன், நீதிமன்றங்கள் அவர்களை தண்டிக்கும், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. தமிழரசின் மத்திய குழு கூடியதில் விதிமீறல் இல்லை, CVK Sivagnanam. Vaddukoddai விபத்து காயமடைந்தவர் மரணம் என்கிறதான ஒரு செய்தி. ரணில் தோற்றால் மீண்டும் 2 ஆண்டுகளில் தேர்தல், ஐக்கிய தேசிய கட்சி சொல்கிறது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்தால் 2 வருடங்களில் நாடு மீண்டும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராக நேரிடும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அக்டோபர் இறுதிக்குள் கடவுச்சீட்டு விநியோகம் வழமைக்கு திரும்பும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். மேன்முறையீட்டு நீதிபதிகளாக புதிதாக 4 நியமனம். சட்டவிரோத மணலகழ்வை தர்மபுரம் போலீஸ் தடுத்தது என்கிறதான ஒரு செய்தி. கார்களில் முகப்பு விளக்குகளை திருடிய சந்தேக நபர்கள் கைது. ஐக்கிய தேசிய கட்சியின் பணிமனை தீ வைத்து எரிக்கப்பட்டது என்கிறதான ஒரு செய்தி. லொரி மோதிய விபத்தில் தாய் பலி, மகள் படுகாயம். எமது ஒற்றுமையை உலகுக்கு காட்ட பொது வேட்பாளருக்கு வாக்களிப்போம், உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம். நாம் ஒன்றுபட்டுள்ளோம் என்பதை உலகத்துக்கு காட்டுவதற்காக எமது பொது வேட்பாளருக்கு வாக்களிப்போம் என்று உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் தெரிவித்துள்ளது. சதுர்த்தி பெருவிழா என்கிறதான ஒரு செய்தி. சங்கானையில் ஒரே இரவில் 3 வீடுகளில் திருடர் கைவரிசை. வீட்டுக்குள் போதையில் நுழைந்த கான்ஸ்டபிள் பணியிடை நீக்கம். வீடொன்றுக்குள் மது போதையில் நுழைந்ததாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். தமிழக மீனவர்களை உடன் விடுவிப்பதுடன் அபராத தொகையை தள்ளுபடி செய்யவும் மத்திய அமைச்சருக்கு ஸ்டாலின் கடிதம்.
விஜய் மீது திமுகவுக்கு என்ன பயம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. செந்தில் பாலாஜி வழக்கு தள்ளுபடி. விநாயகர் சதுர்த்தி இன்று சிலைகள் விற்பனை தீவிரம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இலங்கை கடற்படையினரின் தாக்குதலில் 500 தமிழக மீனவர்கள் உயிரிழந்தனர் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். திடீரென்று இடைநிறுத்தப்பட்டது நாகை காங்கேசன் கப்பல் சேவை, எரிபொருள் இல்லாமையே காரணம். நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் பயணத்தில் ஈடுபடும் கப்பலானது நேற்று முன்தினம் வியாழக்கிழமை பயணத்தில் ஈடுபடவில்லை. விடுதியில் பெண்ணின் சடலம் என்கிறதான ஒரு செய்தி. பஸ் விபத்தில் 47 பேர் காயம். உக்திக பிரேமரத்னவின் கார் மீது சூடு, உதவி போலீஸ் அத்தியட்சகர் சஞ்சீவ மகாநாம கைதானார். 843 கிலோ பீடி இலைகள் சிலாபம் பகுதியில் மீட்பு. மியன்மார் அடிமை முகாமில் இருந்து 20 இலங்கையர்கள் நாடு திரும்பினர் என்கிறதான ஒரு செய்தி. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளுடன் ஒருவர் சிக்கினர். IMF வெளிநாட்டு கடன் ஒப்பந்தங்கள் மீறப்படில் நாட்டின் எதிர்காலத்துக்கு ஆபத்து, ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை. IMF மற்றும் வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் மீறப்பட்டால் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைக்க முடியாது எனவும், வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகள் திருத்தமின்றி அமல்படுத்தப்பட்டால் நாட்டுக்கு சிறந்த எதிர்காலம் கிடைக்கும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மூவின மக்களும் இணைந்த அரசு எங்கள் எதிர்பார்ப்பு, ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார. என் அரசியல் பயணத்தை யாருமே தடுக்க முடியாது, ராஜாங்க அமைச்சர் அனுராத என்கிறதான ஒரு செய்தி. தேர்தலில் ரணிலின் தோல்வி உறுதியானது கூறுகிறார் மரிக்கார். யுத்த காலத்தில் கூட இது போன்ற நெருக்கடியை கண்டிருக்கவில்லை. கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு கண்ட நெருக்கடியை யுத்த காலத்தில் கூட கண்டிருக்கவில்லை என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். தேசிய வைத்திய முறைமையை பாதுகாத்து விரிவாக்க நடவடிக்கை ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. தேசிய வைத்திய முறைமையை பாதுகாத்து விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற இயலம் ஸ்ரீலங்கா தேசிய வைத்திய மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். தமிழர் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்கிறார் சீலரத்ன தேரர். பச்சை சிவப்பு யானைகள் ஓர் அணியாக சேர்ந்துள்ளன, சஜித் பிரேமதாச கூறுகிறார். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கோரி யாழில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம். ரணிலை அறிந்து கொள்வோம், இன்று முதல் சூறாவளி பிரசாரம். சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் நோக்கில் ரணிலை அறிந்து கொள்வோம் எனும் பிரசார நிகழ்ச்சி நாடளாவிய ரீதியில் இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. மகிந்தவை முன்மாதிரியாக கொண்டே செயற்படுவேன் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஆட்கடத்தலை தடுக்க விழிப்புணர்வு திட்டம் கிழக்கில் வெற்றிகரமாக முன்னெடுப்பு. புலம்பெயர் தொழில் பாதுகாப்பு மற்றும் ஆட்கடத்தலை தடுக்கும் கிராம மட்ட விழிப்புணர்வு திட்டம் கிழக்கில் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் அம்பாறை அரசு அதிபர் வழங்கினார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி.
மீலாதுன் நபி விழாவை முன்னிட்டு கல்முனையில் கொடியேற்ற ஊர்வலம். சித்திரத்தேர் வெள்ளோட்டம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு நல்லிணக்க பயிற்சி பட்டறை. உப்பு தொழிற்சாலையில் இலவச மருத்துவ முகாம். திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட உப்பு தொழிற்சாலையில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊழியர்களின் உடல் ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வுடன் சுதேச மருத்துவ நல்வாழ்வு இலவச ஆயுர்வேத மருத்துவ முகாம் ஒன்று குறித்த தொழிற்சாலை வளாக கட்டடத்தில் நடைபெற்றுள்ளது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். போர்களை எதிர்கொள்ளும் பொறுப்பை ஏற்க வேண்டும், மசூதியில் உரையாற்றிய போப் பிரான்சிஸ். போர்கள் போன்ற மனித குலத்தின் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் பொறுப்பை நாம் ஏற்க வேண்டும். இவ்வாறு போப்பாண்டவர் பிரான்சிஸ் தெரிவித்துள்ளார். பிரான்சின் புதிய பிரதமராக மைக்கேல் பார்னியர் நியமனம் என்கிறதான ஒரு செய்தி. பாடசாலையில் பயங்கர தீ விபத்து, 17 மாணவர்கள் உடல் கருகி பலி. பாடசாலை விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி 17 மாணவர்கள் உடல் கருகி பலியாகினர். கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள நாடு கென்யா. இந்த நாட்டில் உள்ள பாடசாலை ஒன்றிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சில் இந்தியா சீனா பிரேசில் மத்தியஸ்தம். ரஷ்ய ஜனாதிபதி புடின் விருப்பம். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அமைதியாக இருக்க வேண்டும், பங்களாதேஷ் தலைமை ஆலோசகர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இந்தியா சிங்கப்பூர் இடையே 4 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். ராஜபக்ச சகாக்களை களையெடுக்கும் ரணில் அரசியலிலிருந்து வெளியேற்ற அதிரடி முடிவு. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காது மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமாக இருப்பவர்களுக்கு விலகிச் செல்லுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். சிறை கைதிகளுக்கும் வாக்களிப்பதற்கும் உரிமை சாத்தியப்பாடு குறித்து ஆராய்வு. நாமலுக்கு எதிரான வழக்கு பிப்ரவரியில் விசாரணைக்கு என்கிறதான ஒரு செய்தி. எல்பிடி பிரதேச சபை தேர்தல் பெரமுனவின் சார்பில் கட்டப்பணம். உவா மாகாண ஆளுநர் முசம்மில் ராஜினாமா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சமூக ஊடகங்களில் பொய் பிரச்சாரங்கள். 50% மானிய அடிப்படையில் விதை உருளைக்கிழங்கு வேண்டும், யாழ் மாவட்ட கமக்கார அமைப்புகள் கோரிக்கை. யுக்தியவில் 736 பேர் கைது. ஐஸ் போதைப் பொருளுடன் போலீஸ் கான்ஸ்டபிள் கைது என்கிறதான ஒரு செய்தி. போலி நாணயத்தாள்கள் வைத்திருந்த பெண் கைது. சுங்க திணைக்களத்துக்கு ரூபாய் 1 கோடி வருமானம் என்கிறதான ஒரு செய்தி. தேர்தல் விதிமுறைகள் மீறும் ஒரே நாளில் 233 முறைப்பாடுகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நேற்று முன்தினம் நள்ளிரவு வரையிலான 24 மணித்தியாலங்களில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு 233 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ரயிலுடன் மோதி ஒருவர் படுகாயம். கங்கையில் மூழ்கி மாணவன் பலி என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஊவா மாகாண ஆளுநராக அன்ற விதான கமகே நியமனம். தேர்தல் கால வன்முறைகள் இம்முறை மிகவும் குறைவு. தேர்தல் வன்முறை கண்காணிப்பு நிலையம். கடந்த கால தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் இம்முறை வன்முறை சம்பவங்கள் குறைவு என தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி பேராசிரியர் அர்ஜுன பராக்கிரம தெரிவித்துள்ளார்.
மாணவர்களுக்கு வட்டியற்ற கடன். வட்டியில்லாத கல்வி கடன் திட்டத்தின் கீழ் 70,000 மாணவர்களுக்கு கடன் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு அமெரிக்கா வழங்கிய விமானம் அடுத்த வாரம் வரும் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மன்னாரில் கவனிப்பாரற்ற நிலையில் தனிநாயகம் அடிகளார் நினைவு சிலை. சோலர் மின் இணைப்பு அனுமதியில் மோசடி, ஜனாதிபதி செயலகத்துக்கு முறைப்பாடுகள். சுன்னாகத்தில் அமைந்துள்ள இலங்கை மின்சார சபையின் பிராந்திய பொறியியல் காரியாலயத்திலிருந்து சோலர் மின் இணைப்புக்கான அனுமதி வழங்குவதில் முறைகேடுகள் இடம்பெறுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீடுகள் மற்றும் கட்டடங்களின் கூரை மேல் பொருத்தப்படும் சோலர் படல் இணைப்புக்காக 42 கிலோவாட்ஸ் வரையிலான இணைப்புகளுக்கான அனுமதி சுன்னாகத்தில் உள்ள இலங்கை மின்சார சபையின் பிராந்திய பொறியியல் காரியத்தினாலேயே வழங்கப்படுகின்றன. அவ்வனுமதிக்கான விண்ணப்பித்த பலரது விண்ணப்பங்கள் வருடக்கணக்காக தேங்கி போயுள்ளன என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற இன்றைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. இலங்கையில் நடைபெற்றது தமிழின படுகொலை, மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு, இலங்கை அமைப்பின் மனு நிராகரிப்பு என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. இலங்கையில் நடைபெற்றது தமிழின படுகொலை என கனடா தெரிவித்தமைக்கு எதிராக இலங்கையைச் சேர்ந்த குழுக்கள் தாக்கல் செய்த மனுவை நிராகரித்த கனடாவின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இனப்படுகொலை என தெரிவித்தது கனடாவின் அரசமைப்புக்குட்பட்டது என தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி. அதாவது இலங்கையில் நடைபெற்றது தமிழின படுகொலை, மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு, அதாவது இலங்கை அமைப்பின் மனு நிராகரிப்பு என்பது இங்கே ஒன்றாரியோ செய்தியாக அமைந்திருக்கிறது. இலங்கையில் நடைபெற்றது தமிழின படுகொலை என கனடா தெரிவித்தமைக்கு எதிராக இலங்கையைச் சேர்ந்த குழுக்கள் தாக்கல் செய்த மனுவை நிராகரித்த கனடாவின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இனப்படுகொலை என தெரிவித்தது கனடாவின் அரசமைப்புக்குட்பட்டது என தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளர் ஏனைய வேட்பாளருக்கு பிரசாரம் செய்ய தடை, தேர்தல்கள் ஆணைக்குழு என்கின்ற செய்தி காணப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஏனைய வேட்பாளர்களுக்காக பிரசாரம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மோட்டார் சைக்கிள் இருந்து கீழே விழுந்தவர் மரணம், சங்கரத்தையில் சம்பவம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வட்டுக்கோட்டையில் மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. வரலாற்றில் முதல் தடவையாக 1 டிரில்லியன் ரூபாய் சுங்கத்துக்கு வருமானம் என்கிற செய்தி. சண்டிலிப்பாயில் தோட்ட வேலைக்கு சென்றவர் மரணம் என்கிற செய்தி. அஞ்சல் மூல வாக்களிப்பு 80% நிறைவு என்கிற செய்தி. யாழில் சோழர் மின் இணைப்பு அனுமதியில் மோசடிகள், ஜனாதிபதி செயலகத்தில் முறைப்பாடு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. யாழ் போதனாவில் மயங்கி விழுந்தவர் மரணம் என்கிற செய்தி. நாட்டில் உள்ள இனவாதம் என்னை ஜனாதிபதியாக வரவிடாத அரியநேத்திரன் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது.
உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் வீரர்களின் போர், யாழ் மகாஜனா கல்லூரி, யாழ் ஸ்கந்தவரோதயா கல்லூரியுடைய அந்த கிரிக்கெட் தொடர்பாக ஒரு செய்தி. முல்லைத்தீவில் வீராங்கனைகளுக்கு கௌரவிப்பு என்கிற செய்தி. அதாவது முல்லைத்தீவில் தேசிய குத்துச்சண்டை துவிச்சக்கர வண்டி போட்டிகளில் பதக்கங்களை பெற்ற மாவட்ட வீராங்கனைகள் கௌரவிக்கப்பட்டனர் என்கிற செய்தி காணப்படுகிறது. முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு இந்திய துணை தூதுவர் விஜயம். யாழில் நமக்காக நாம் பிரச்சார நடவடிக்கைகள். தபால் மூல வாக்களிப்பு தொடர்பில் பாரதூரமான சம்பவங்கள் பதிவாகவில்லை, தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள். மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. திருக்குறள் நூல் வெளியீடு என்று முனைவர் திருமதி மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களின் அகவை 80இல் திருக்குறள் நூல் வெளியீட்டு விழா இன்று காலை 9:30 மணிக்கு நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்தில் இடம்பெற உள்ளது என்கின்ற செய்தி காணப்படுகிறது. தமிழிசை கட்சியின் முடிவால் தமிழ் பொது வேட்பாளருக்கு பாதிப்பில்லை, சித்தார்த்தன் எம்பி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு ரஷ்ய ஜனாதிபதி புடின் அறிவிப்பு. கொங்கோவை சென்றடைந்த குரங்கம்மை தடுப்பூசி. பிரதமர் மோடி முயற்சி எடுத்தால் பேச்சுவார்த்தைக்கு தயார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின். சமூக ஊடகங்களை பயன்படுத்த அரசு ஊழியர்களுக்கு தடை, பாகிஸ்தான் அரசு அதிரடி உத்தரவு. பாடசாலை விடுதியில் தீ விபத்து, 17 மாணவர்கள் உடல் கருகி பலி, கென்யாவில் துயரம். கிழக்கு ஆப்பிரிக்க கென்யாவின் நேரி நகரில் கில்சைட் எண்டர்ஷா என்ற பாடசாலையின் மாணவர் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்குண்டு 17 மாணவர்கள் உயிர் இழந்துள்ளனர். தென் சீனாவை நோக்கி நகரும் ஜாகி சூறாவளி, பாடசாலைகளுக்கு பூட்டு, விமான சேவைகள் ரத்து. பிரான்சின் புதிய பிரதமராக மிசல் நியமனம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. சடுதியாக குறைவடைந்த பழங்களின் விலைகள் என்கிற ஒரு செய்தி. சமூக ஊடகங்களில் பொய் பிரசாரங்கள் அதிகரிப்பு எச்சரிக்கும் கஃபே என்கிற செய்தி. ஊவா மாகாண ஆளுநராக அனுர விதானகமகே நியமனம். மியன்மாரில் இருந்து நாடு திரும்பிய இலங்கையர்கள் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. சிறுவர்களின் மனநிலை அறிந்து அவர்களை வழிப்படுத்த வேண்டும், கிளிநொச்சி சிறுவர் நீதிமன்ற திறப்பு விழாவில் நீதிபதி கிரேசியன் அலெக்ஸ் ராயா என்கிற செய்தி. இரவோடு இரவாக வெட்டப்படும் மரங்கள் தடுத்து நிறுத்துமாறு மக்கள் கோரிக்கை. ஆசிரியர்மையால் மாணவர்கள் பாதிப்பு நெருக்கடியை தீர்க்குமாறு பெற்றோர்கள் கோரிக்கை. கிளிநொச்சி கந்தபுரம் இலக்கம் 1 பாடசாலையில் ஆசிரியர் நெருக்கடி காணப்படுவதாக. வண்ணாத்தியாறு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு, போலீசார் சுற்றி வளைப்பு என்கிற செய்தி. தமிழ் மக்களுக்கான தீர்வு என்ன அனுர பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும், சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா. ஆவணி சதுர்த்தி பெருவிழா நல்லூர் திருவாவளவு வரதராஜ பிள்ளையார் தேவஸ்தான ஆவணி சதுர்த்தி பெருவிழா அன்று சனிக்கிழமை காலை 7:30 மணிக்கு இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. களிமண்ணாலான விநாயகர் பெருமானுக்கு விசிற பூஜைகள் இடம்பெற்று எம்பெருமான் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு அரச வீதி சங்கிலியன் வீதி வழியாக பண்டாரக்குளம் ஊடாக வருகை தந்து கௌரியம்மன் வீதியூடாக மீண்டும் ஆலயத்தை வந்தடைவார். தொடர்ந்து பண்டாரி குளத்தில் ஜலாதிவாசம் இடம்பெறும் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அரியநேத்திரன் போட்டியிடுவதனால் தமிழ் சமூகத்துக்கு நன்மை கிடையாது, சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு. தெல்லியூரில் இன்று முத்தேவியார் உற்சவம். புகையிரத விபத்து ஒருவர் படுகாயம், கிளிநொச்சி கணேசபுரத்தில் சம்பவம். புலோலி பகுதியில் டெங்கு பரவும் சூழலை வைத்திருந்த இருவருக்கு அபராதம். பருத்தித்துறை கடற்பரப்பில் கைதான 11 இந்திய மீனவர்களும் நிபந்தனையுடன் விடுதலை. சட்டவிரோதமான முறையில் கள்ளினை விற்பனை செய்த 7 பேருக்கு அபராதம். அரசகேசரி பிள்ளையாருக்கு இன்று கொடியேற்றம் என்கிறவாறு காணப்படுகிறது. பிரசித்தி பெற்ற நீர்வேலி அருள்மிகு அரசகேசரி பிள்ளையார் ஆலய குரோதி வருட மகோற்சவமானது விநாயகர் சதுர்த்தி நன்னாளான இன்று நண்பகல் 12 மணியளவில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருப்பதாக அந்த செய்தி. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. வலம்புரியில் அடுத்து உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வலைத்தளங்களில் அவதூறு செய்வோர் CID விசாரணைகளை எதிர்கொள்வர். ரணில் இன்று யாழ் வருகை, அனல் பறக்கும் நிலையில் இறுதிக்கட்ட பரப்புரைகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கான இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரைக்காக இன்று வரவுள்ளார். இதை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்கிறதான செய்தி உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. கொள்கை வகுப்பாளர்களாக இளையோருக்கு முன்னிலை, ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் தெரிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் இளைஞர்கள் பிரதானப்படுத்தப்படுவார்கள். நாட்டின் கொள்கை வகுப்பாளர்களாக இளைஞர்களே முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். இது நான் இளைஞர்களுக்கு வழங்கும் வாக்குறுதி, இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மயங்கி விழுந்து முதியவர் சாவு. இந்திய மீனவர்களுக்கு ஒத்திவைத்த சிறை என்கிறதான ஒரு செய்தி. முறைப்பாடு 2460. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 2460 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ரயில் விபத்தில் சிக்கி ஒருவர் படுகாயம். வட்டுக்கோட்டை விபத்து படுகாயமடைந்த முதியவர் இறப்பு என்கிறதான ஒரு செய்தி. வீரர்களின் போர் இன்று ஆரம்பம். கொள்ளையிடப்பட்ட மோட்டார் சைக்கிளில் வந்து சங்கிலி அறுத்தவர் வவுனியாவில் கைது. வன்முறை குழு ஒன்று நேற்று வட்டுக்கோட்டையில் அட்டகாசம், உடன் கைது செய்யுமாறு பொதுமக்கள் போராட்டம் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நயவஞ்சகர்களுடன் இணைய மாட்டேன், சஜித் சபதம். நாட்டை அளிக்கும் கும்பல்களுடன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இணையப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணிலுக்கு தோல்வி புதிதல்ல, அனுரகுமார தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்ததும் அமைதியாக வீடு செல்வார், ஏனெனில் அவருக்கு தோல்வி ஒன்றும் புதிதல்ல. இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனுர ரணில் அரசியல் டீல், சஜித் பகிரங்கம். அனுரவை சந்தித்தால் தோற்கடிக்க முடியாது, ரணில் தெரிவிப்பு. வேட்பாளர்கள் மோதும் நேரடி விவாதம் இன்று என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சஜித் தமிழரசு டீல் என்ன கேட்கிறார் அங்கே என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கழுகு பார்வைக்குள் வேட்பாளர்கள் செலவினம்.
ரணிலின் ஆட்டம் 15 நாட்கள் தான், இன்னும் 15 நாட்கள் தான் இந்த ஜனாதிபதியாக இருக்க போகின்றார். எனவே எமது ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகளை பறிப்பதனால் எதுவும் நடக்கப் போவதில்லை, அவர்கள் விரைவில் அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. எரிபொருளின்மையால் நாகை காங்கேசன் கப்பல் சேவை நிறுத்தம், பயணிகள் அசௌகரியம். கப்பலில் போதிய அளவு எரிபொருளின்மை காரணமாக நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்தானது திடீரென இடைநிறுத்தப்பட்டதால் பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தடுக்க ஆசி உதவும் என்கிறதான ஒரு செய்தி. அன்ரோவின் பரப்புரையை ஐரோப்பிய குழு கண்காணிப்பு. சிற்றூழியர்கள் உயிர் மாய்ப்பு. வவுனியா பொது மருத்துவமனையில் பணிபுரியும் சிற்றூழியர் ஒருவர் அவரது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஊடகவியலாளர்களுக்கான மனித உரிமை சார் அமர்வு என்கிறதான ஒரு செய்தி. மணலை மீட்ட போலீசார். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் மொட்டு கட்சி கட்டுப்பணம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழர் திரட்சியை காண்பிப்போம், ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு தெரிவிப்பு. தமிழரின் பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு அவசியம், வேட்பாளர் நுவான் பொபேக தெரிவிப்பு. இலங்கையில் வாழும் தமிழ் மக்களுக்கு இன பிரச்சினை இருக்கின்றது, அதற்கு நிச்சயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் தீர்வு காணப்பட வேண்டும் என்று மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவான் பொபேக தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மதிப்பீட்டாளர்களுக்கு விண்ணப்பம், கைதிகளுக்கு வாக்குரிமை என்கிறதான வினாக்குறியிடம் கூடிய ஒரு செய்தி. அன்று ஆட்சியில் பிரதமர் ஹரிணி. மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வீரர்களின் போர் இன்று ஆரம்பம். யாழ் வலிகாமம் மண்ணின் பெரும் துடுப்பாட்ட போட்டியான வர்ணிக்கப்படும் யாழ் தெல்லிப்பளை மகாயன கல்லூரிக்கும் யாழ் சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரிக்கும் இடையிலான 22வது வீரர்களின் போர் இன்று சனிக்கிழமை, நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்களில் யாழ் தெல்லிப்பளை மகாயன கல்லூரி மைதானத்தில் இடம்பெற உள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வளங்களை பாதுகாப்பதற்கு மன்னாரில் அமைதி வழி பேரணி வட கடத்தொழிலாளர் இணைய பேச்சாளர் அன்னராசா அழைப்பு. மேன்மைகள் பலவற்றை அளிக்கும் ஆவணி சதுர்த்தி என்பதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அனுரவின் மாற்றத்தை தமிழர் எப்படி நம்புவது? சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா கேள்வி. தமிழ் மக்களின் நீண்டகால இன பிரச்சினை அரசியல் தீர்வை தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்க முடியாத ஜனாதிபதி வேட்பாளர் அனுரவை தமிழ் மக்கள் எவ்வாறு நம்பி வாக்களிக்க முடியும்? இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினரும் மூத்த சட்டத்தரணியுமான ஸ்ரீகாந்தா கேள்வி எழுப்பியுள்ளார். பலாலி விமான நிலையம் பேரளவில் இல்லாமல் சர்வதேச தரமாக்கப்படும். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் என இயங்கி வரும் பலாலி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையத்துக்குரிய தரத்துடன் அபிவிருத்தி செய்யப்படும். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காக்கைகளின் எச்சத்துடன் தனிநாயகம் அடிகளின் சிலைகள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. டெங்கு பரவும் சூழல் இருவருக்கு அபராதம். கல்வீச்சு 7 பேருக்கு தண்டம் என்கிறதான ஒரு செய்தி. இந்திய துணை தூதுவர் மாவட்ட செயலர் சந்திப்பு. மாணவிகளுக்கு சுகாதார பொதிகள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. நல்லிணக்க ஆணைக்குழு படையினரை தண்டிக்காது அசங்க குணவன்ச தெரிவிப்பு. கண்காணிப்பு குழு திருகோணமலையில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மந்த போஷணையை தடுக்க அரசாங்கம் தவறிவிட்டது, சஜித் தெரிவிப்பு. ஜனாதிபதி நிதியத்துக்கு கோடிக்கணக்கான பணம் ஒதுக்கப்பட்டாலும் மந்த போசணையை இல்லாமல் செய்வதற்கு அரசாங்கத்தால் நிதி ஒதுக்க முடியாமல் போயுள்ளது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழரசின் முடிவால் வாக்கில் தாக்கமில்லை, சித்தார்த்த நம்பி தெரிவிப்பு. தோல்வியை சந்தித்தாலும் உரிமைக்கு போராடுவோம், தமிழர் விடுதலை கூட்டணி அழைப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாயிருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ராஜபக்ச குடும்பத்தை அரசியலிருந்து விரட்டும் ரணில் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாயிருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே முக்கிய செய்திகளாக பிரசுரமாயிருக்கின்றன. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான தலைப்பு செய்தி, சுமந்திரன் கட்சியை சைத்துக்கு ஆதரவு, தமிழரசு கட்சி அல்ல, சி.வி. விக்னேஸ்வரன் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. சுமந்திரன் கட்சியை சைத் பிரேமதாசவிற்கு ஆதரவு என்ற தீர்மானத்தை எடுத்ததே தவிர அது தமிழரசு கட்சியின் தீர்மானம் அல்ல என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார் என்கிறவாறு அந்த பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. தமிழரசு கட்சியின் சஜித் ஆதரவு கோடாரி காம்புகள் யார் என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளது. அதாவது தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கப் போவதாக அறிவித்தது மேலும் எங்களுக்கு பலத்தை அதிகரித்துள்ளது என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் நமக்கா நாம் தேர்தல் பிரச்சார நடவடிக்கை நேற்று வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது என்கிறவாறு அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அரசுக்குள் இருந்து கொண்டு தகவல் வெளியிடுவதா ராஜபக்ச தரப்பை முற்றாக நீக்கும் நடவடிக்கை ஆரம்பம். கன்னிவெடி விபத்து நால்வர் படுகாயம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் துணுக்காய் பகுதியில். கிளிநொச்சியில் ரயில் மோதி ஒருவர் படுகாயம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பாராளுமன்றம் கலைக்கப்படுமா? அரசியலில் சில முக்கிய சம்பவங்கள் நடக்கலாம் என எதிர்பார்ப்பு. விக்னேஸ்வரன் சொல்வதை தமிழர்களே கேட்பதிலே நான் கண்டுகொள்வேனா? அனுர என்கிற செய்தி. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் சொல்வதை தமிழர்களே கேட்பதிலே நான் அவரை எல்லாம் கண்டுகொள்வேனா என்று அனுரகுமார தெரிவித்திருக்கிறார் என்று அண்மையில் கருத்து தெரிவித்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் அனுரகுமார ஜனாதிபதியாக தெரிவானால் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திட்டங்களோ அல்லது சர்வதேச ஒத்துழைப்பு அவரால் பெற முடியாது என்று சொன்ன விடயம் தொடர்பாக அவர் இந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமானால் அவர்கள் சீனாவின் உதவியை நாட வேண்டிய தேவை ஏற்படும் என்று அவர், அதாவது அந்த விடயங்கள் தொடர்பாக அந்த செய்தி காணப்படுகிறது. சைத்துக்கு ஆதரவாக செயற்படுகிறதா இந்தியா? தூதுவரை சந்தித்த பின் பதவி விலகிய ஊவா ஆளுநர் முசமில் என்கிற செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளர் மீது தாக்குதல் நடாத்த திட்டமா, விசாரணை நடாத்துமாறு நீதிமன்றம் உத்தரவு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்துள்ள தகவல்கள் குறித்து விசாரணை நடாத்துமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இலங்கை குழுக்களின் மனு கனடா நீதிமன்றால் நிராகரிப்பு என்கிற செய்தி. அதாவது கனடாவின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தமிழ் இனப்படுகொலை கல்வி வார சட்டத்துக்கு எதிராக இலங்கை சேர்ந்த குழுக்கள் தாக்கல் செய்த மனுவை நிராகரித்துள்ளதுடன் இனப்படுகொலை கல்வி வார சட்டம் கனடாவின் அரசமைப்புக்கு உட்பட்டது என தெரிவித்துள்ளது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது.
பொதுத் தேர்தலின் பின்னரே இனி பாராளுமன்றம் கூடும், 150 எம்பிக்கள் அடுத்த தடவை இருக்க மாட்டார்கள் என்கிறவாறு ஒரு செய்தி. அன்ரவின் டம்மியாக போட்டியிடும் ரணில் முஜிபுர் ரஹ்மான் எம்பி, கிளினிக் வரிசையில் நின்ற வயோதிபர் மயங்கி விழுந்து சாவு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. உட்பக்க செய்தியில் புது வீட்டுக்கு படம் எடுத்து வர சென்றவர் விபத்தில் மரணம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அது சங்கரத்தை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குடும்ப ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அதாவது கடந்த புதன்கிழமை மகனுடைய புதுமனை திறப்பு விழாவிற்கு சித்தங்கனில் உள்ள ஆலயத்துக்கு சென்று படம் எடுத்துக்கொண்டு மோட்டார் சைக்கிளின் பின் இருக்கையிலிருந்து வீட்டுக்கு திரும்பி வரும் வழியில் புரிதோர் மோட்டார் சைக்கிளுடன் இவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் மோதுண்டது. இதில் தலைக்கவசத்தின் கழுத்துப்பட்டி அணியாமல் இருந்ததன் காரணமாக தலையில் பலத்த காயமும் உடல் போதிலும் காயங்களும் ஏற்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை உயிரிழந்தார். இம்மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி திருமதி அஞ்சலா வின்தன்ஷியான், அதாவது அஞ்சலா வின்சன்தயான் விசாரணை மேற்கொண்டார் என்றும் சாட்சிகளை வட்டுக்கோட்டை போலீசார் நெறிப்படுத்தினர் என்கிறவாறும் அந்த செய்தி. மகனை கொலை செய்த குற்றச்சாட்டில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர் உயிர் மாய்ப்பு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டின் ஜனாதிபதியா அல்லது ஜனாதிபதி வேட்பாளரா? தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையம். மியன்மாரில் சைபர் மோசடி முகாமிலிருந்து மீட்கப்பட்ட இளைஞர்கள் நாடு திரும்பினர். ரணிலை அறிந்து கொள்வோம் பிரசார நிகழ்ச்சி ஆரம்பம் என்கிற செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா நடுநிலை. யாழ்ப்பாணத்தில் உருளைக்கிழங்கு செய்கை பாதிப்பு 50% மானியம் வழங்கப்பட வேண்டும். யாழ் மாவட்ட கமக்கார அதிகார சபை தலைவர் தியாகலிங்கம் வேண்டுகோள். 1700 ரூபாய் வழங்க வேண்டாம் என டீல் பேசியோர் மக்களை திசை திருப்ப முயற்சி, அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. தேர்தல் பிரசாரத்தில் கூட்டத்துக்கு வந்தவர்களுக்கு வழங்க தயாராயிருந்த உணவு பறிமுதல் என்கிற செய்தி. கண்டியில் 2 இடங்களில் ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டத்துக்கு வரைந்தவர்கள் வழங்கப்பட்ட உணவுப் பொருட்கள் கண்டி தேர்தல் திணைக்கள உத்தியோகஸ்தர்களின் திடீர் விஜயத்தினால் தடை செய்யப்பட்டது என்கின்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அதாவது கண்டி மாநகரிலும் பிரபல ஹோட்டல் ஒன்றில் நடைபெற இருந்த உணவு விருந்து விசாரணை நிகழ்வு தொடர்பாக கண்டி தேர்தல் காரியாலயத்துக்கு கிடைத்த முறைப்பாடு அங்கு சென்ற உத்தியோகஸ்தர்கள் அந்த உணவுக்கு சீல் வைத்தனர் எனும் தேர்தல் ஆணைக்குழுவின் சட்டத்துக்கு அமைய தேர்தல் காலத்தில் உணவு மற்றும் பொருட்கள் வழங்குவது தேர்தல் நடைமுறைக்கு எதிரான செயல்கள் என்பதால் இவற்றை நிறுத்துமாறு தேர்தல்கள் திணைக்களம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. கண்டியில் 2 இடங்களில் இவ்வாறான நிகழ்வு இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி. குடிவரவு குடியிருப்பு திணைக்களம் முன்பாக கோஷ்டிகளுக்கிடையில் முறுகல் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பாரிய எழுச்சி ஏற்பட்டுள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பாரிய எழுச்சி ஏற்பட்டிருப்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்ததுடன் தேர்தல் புறக்கணிப்பு என்பது ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒரு வேட்பாளருக்கு சாதகமாகவே அமையும் எனவும் தெரிவித்தார். அவர் வழங்கிய நேர்காணலில் மேலும் குறிப்பிட்ட விடயங்களும் காணப்படுகிறது. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இனப்பிரச்சினைக்கு தீர்வை முன்வைக்காத வேட்பாளர் அன்றவை தமிழ் மக்கள் எவ்வாறு நம்புவது? சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா என்கிற செய்தி காணப்படுகிறது.
எழுத்தாளர் ராசகோபால் காலமானார் என்கிற செய்தி. கலைமானி சமூக விஞ்ஞானப்பட்ட கற்கைக்கு விண்ணப்பிக்க முடியும் என்கிறவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இலங்கை திறந்த பல்கலைக்கழக கிளிநொச்சி கற்கை நிலையத்தில் நடைபெறவுள்ள கலைமானி சமூக விஞ்ஞானப்பட்ட கற்கைக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. தமிழிசை கட்சியின் சைத்துக்கான ஆதரவு தமிழ் பொது வேட்பாளரின் வாக்கில் தாக்கம் செலுத்தாது, சித்தார்த்தன் எம்பி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வண்ணாத்தியாறு காட்டுப்பகுதியில் 15 கியூபிற்கும் அதிகமான மணல் போலீசாரால் கையப்படுத்தப்பட்டது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. சுதுமலையில் இலவச நடன வகுப்பு இன்று ஆரம்பம் என்கிற செய்தி. எழுதுமட்டுவாழில் மகோற்சவம் ஆரம்பம். எழுதுமட்டுவாழ் மருதங்குளம் பிள்ளையார் என வழங்கும் அருள்மிகு ஸ்ரீ மகாகணபதி பெருமான் திருக்கோவில் வருடாந்த மகோற்சவம் நாளை மறுதினம் திங்கட்கிழமை முற்பகல் 11 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருப்பதாக அந்த செய்தி. டென்னிஸ் மைதானம் திறப்பு. உரும்பிராய் இந்து கல்லூரியின் டென்னிஸ் மைதானம் திறப்பு உள்ள நாளை மறுதினம் திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி. பருத்தித்துறை தம்பசிட்டி சர்வோதய முன்பள்ளி மாலைகள் கண்காட்சியும் சிறுவர் சந்தையும் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நாகர்கோவில் நாகதம்பிரான் ஆலய அலங்கார உற்சவம் 12 ஆரம்பம். மக்களை மிரட்டி வாக்கு கேட்பதிலே இந்த அரசாங்கம் முன்னிற்கிறது. புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் செந்திவேல். சட்டவிரோதமாக கள் விற்பனை 7 பேருக்கு தலா 5000 ரூபாய் அபராதம். இரு வீடுகளில் டெங்கு பரவும் சூழல் தலா 7500 ரூபாய் அபராதம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. சங்கானை மாவடி ஞான வைரவர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்று சனிக்கிழமை காலை 5:30 மணிக்கு விநாயகர் பெருமானுக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள், விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற உள்ளதாக ஆலய பரிபாலன சபையினர் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் முக்கிய செய்திகளாக தினக்குரலில் இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.